இருக்கும். பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது. அப்படி அந்த பிரச்சனையை கண்டு நம்ம தோண்டு போகக்கூடாது. ஏதோ ஒரு வழியில் நமக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக எல்லாரோட வாழ்க்கையிலும் கிடைக்கும். அது எந்த கோவில், எந்த கடவுள், உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான பிரச்சனைக்கு எந்த கடவுள் மூலயமா எந்த கோவிலில் உங்களுக்கு நல்லது நடந்ததுன்னு சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்றைக்குமே வந்து tiruchendur murugan தான் நான் சொல்லுவேன். tiruchendur murugan தான் வந்து என்னோடய வாழ்க்கைக்கு மாற்றம். எல்லாமே அவருடைய வழியில தான் வந்து எனக்கு எல்லாமே நடக்குது. உங்களுக்கு எந்த கடவுளால் நீங்கள் வந்து பலன் கிடைச்சது சொல்லுங்கள். தினமும் நம்மளுடைய ஆன்மீக சொந்தங்கள் நிறைய உங்களுடைய கஷ்டங்களை வந்து பகிர்ந்துக்கிறீங்க. கண்டிப்பாக இது எல்லாருடைய கஷ்டங்களும் கூடிய விரைவில் நான் வணங்குகின்ற tiruchendur murugan அருளால் நிவர்த்தியாகும். நீங்கள் வேண்டினது கண்டிப்பாக கிடைக்கும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு குறையில்லை. எல்லா புகழும் tiruchendur முருகனுக்கு. வேலும் மயிலுமா வந்து நம்மளை மயில் மேலே ஏந்தி வந்து நம்மளை கண்டிப்பாக அந்த murugan காப்பாற்றணும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் கூடிய விரைவில் நிவர்த்தி ஆக போகுது. கருணைக்கடலே கந்தா போற்றி. நிச்சயம் நம்பினவர்களை சோதிப்பான். ஆனால் என்னன்னாலும் murugan வந்து கைவிட மாட்டான். நம்பிக்கையோடு இருங்க. ஏதோ ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கூடிய விரைவில் நான் வணங்குற அந்த tiruchendur முருகனால் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகுது. நம்பிக்கையை மொத்தம் விட்டுறாதீங்க. நல்லதே நடக்கும். வேலும் மயிலும் துணை.